வணக்கம். நாங்கள் இன்றைக்கி செய்ய இருக்கிறது இலங்கை முறையிலான மாசி சம்பல். இந்த மாசி சம்பல் நாங்கள் செய்து வச்சிட்டோம்னு சொன்னால் ஒரு மாதமானாலும் பழுதாகாது. நாங்கள் தேவைக்கேற்ப உடனே உடனே எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். இப்போ இந்த மாசி சம்பல் எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் அதன் அளவுகள் எல்லாம் சொல்ல போகிறேன். இந்த அளவில் நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் 300லேருந்து 350 கிராம் அளவான மாசி சம்பல் செய்து கொள்ளலாம். இப்போ இது செய்கிறதுக்கு நான் வெங்காயம் எடுத்து தோலை உரித்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இது 500 கிராம் வெங்காயம். இதுக்கு முக்கியமானது மாசி. இந்த மாசி நான் இப்படியே கடையில் வாங்கி வச்சிருக்கிறேன். பாருங்கள், ஓரளவு சின்ன துண்டுகளாக இருக்குது. நான் இதை இப்படியே சேர்த்து கொள்ள போகிறேன். உங்களுக்கு இப்படி இதை விட சின்னனாக வேணும், கடிபடுறது பெருசாக பிடிக்கான்னு சொன்னால் இன்னும் சின்னனாக்கி கொள்ளுங்க. அல்ல உங்கள்கிட்ட பெரிய அந்த முழு மாசி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவில் சின்ன சின்ன துண்டாக உடைச்செடுத்து கொள்ளுங்க. இதோட உரைப்புக்காக மிளகாய் துகள் எடுத்திருக்கிறேன். இது 25 கிராம் இருக்குது. இது நீங்கள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த சம்பல் கொஞ்சம் உரைப்பாக செய்தோம்னு சொன்னால் தான் சாப்பிடிக்க நல்லா இருக்கும். மற்றது தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கிறேன். தேங்காய் பூ 30 கிராம் இருக்குது. இதோட கருவேப்பிலை ரம்பையில் இந்தளவு எடுத்திருக்கிறேன், கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது உப்பு நாங்கள் தேவைக்கேற்ப பார்த்து சேர்த்து கொள்ளலாம். இதோட ஒரு தேசிக்காயும் வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ முதல்ல நாங்கள் இந்த வெங்காயத்தை வெட்டி கொள்ள போகிறோம். இந்த வெங்காயம் வெட்டிக்க நீங்கள் இந்த வெங்காயம் ஓரளவு மெல்லிசாக வெட்டி கொள்ளுங்கோ. என்று சொன்னால் நாங்கள் எண்ணெயில் இந்த வெங்காயத்தை பொரிச்செடுத்து கொள்ள போகிறோம். பொரிக்க நீங்கள் மெல்லிசாக வெட்டினீங்கன்னு சொன்னால் கெதியில் பொரிஞ்சிரும். அதோடு அது எண்ணெய் இழுக்கிறதும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். நான் இப்படி இந்த அளவில் எல்லா வெங்காயத்தையும் வெட்டி எடுத்து கொள்ள போகிறேன். இப்போ எல்லா வெங்காயம் வெட்டி எடுத்துட்டேன். இனி இதை நாங்கள் எண்ணெயில் பொரிச்செடுத்து கொள்ள போகிறோம். எண்ணெயில் பொரிக்கிறதுக்கு நீங்கள் சட்டியில் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெயை விட்டு கொள்ளுங்க. எண்ணெயில் நீங்கள் பொரிய போடக்குள்ள எண்ணெய் நல்ல சூடாக இருக்கணும். எனக்கு இப்போ நல்ல அளவான சூடாக இருக்குது. இந்த நேரத்தில் வெங்காயத்தை பொரிக்கிறதுக்கு போட்டுக்கொள்ளுவோம். நீங்கள் வெங்காயத்தை போட்டுட்டு அடுப்பை நல்லா கூட்டி விடாதீங்க, ஓரளவு குறைச்சி நடுத்தர அளவில் விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் அந்த வெங்காயம் நல்ல முருகலாக நல்ல அளவாக பொரிஞ்சு வரும். இடக்கிட கிளறி விட்டு அளவான ஒரு பொன் நிறத்துக்கு வரட்டும். அந்த அளவுக்கு பொரிச்செடுத்து கொள்ளுவோம்.
வெங்காயம் இப்போ எனக்கு பொரிஞ்சு வந்துட்டது. இப்படி ஒரு நிறத்தில் இப்படி பொரிஞ்சு வந்த உடனே எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய கருக விடக்கூடாது. நீங்கள் கையில் எடுத்து உடைச்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம் வந்து உடப்படுற மாதிரி இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்தை அதில் இருக்கிற எண்ணெயை வடிய விடுறதுக்கு ஒரு வடி ஒன்று எடுத்து சட்டிக்கு மேலே வச்சுருக்கிறேன். இதில் போட்டு வடிய விட்டு கொள்ள போகிறோம். நீங்கள் பொரித்து எடுத்த உடனே பேப்பரில் போட்டு வடிய விடாதீங்க. இப்படி போட்டு வடிய விட்டீங்கன்னு சொன்னால் அந்த வெங்காயத்தில் இருக்கிற மொறுமொறுப்பு தன்மையும் நல்லா இருக்கும். இப்படியே எல்லா வெங்காயத்தையும் பொரிச்செடுத்து கொள்ள போகிறேன். இப்போ வெங்காயம் எல்லாம் பொரிச்செடுத்துட்டு இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டு இந்த எண்ணெயில் இருக்கிற இந்த சூட்டிலேயே கருவேப்பிலையையும் ரம்பையும் பொரிச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ இதுவும் நல்லாவே பொரிஞ்சு வந்துட்டுது. இதையும் எடுத்து நல்லா எண்ணெயை வடிய விட்டு கொள்ளுவோம். நீங்கள் முக்கியமாக எல்லாத்துலேயும் நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு தான் நாங்கள் இதை சம்பலை செய்ய தொடங்கணும். இப்போ இந்த வெங்காயத்தை, பொரித்த வெங்காயத்தை நான் ஒரு மணித்தியாலம் வரைக்கும் என்றாலும் இந்த வடியில் வச்சு இப்படியே முதல் எண்ணெயை வடிய விட்டு கொள்ள போகிறேன். இப்போ எனக்கு இந்த வெங்காயம் மாறி நல்லா எண்ணெயும் வடிஞ்சு வந்துட்டுது. இதை திருப்பி ஒரு தட்டில் பேப்பர் விரிச்சுக்கிறேன். இதில் கொஞ்ச நேரம் இப்படியே போட்டு பரவி விட்டு கொள்ள போகிறேன். இப்போ அடுத்ததாக நாங்கள் தேங்காய் பூவை வறுத்து கொள்ள போகிறோம். இந்த தேங்காய் பூவை ஒரு சட்டியில் போட்டு ஒரு பொன்னிறமாக வார அளவுக்கு வறுத்து கொள்ளணும். அடுப்பை குறைய வச்சு வறுத்து கொள்ளுங்க. இந்த தேங்காய் பூ நாங்கள் இப்படி வறுத்து சேர்க்கைக்கு அதோட டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ தேங்காய் பூ நல்லாவே வறுபட்டு வந்துட்டுது. பாருங்கள், இப்படி ஒரு நல்ல ஒரு நிறத்தில் இருக்கணும். இப்போ இதையும் இறக்கி கொள்கிறேன். இப்போ நாங்கள் வெங்காயம் பொரிச்செடுத்தாச்சுது, தேங்காய் பூவும் வறுத்தெடுத்துட்டோம். இனி எல்லாத்தையும் கலந்து கொள்ள போகிறோம். இப்போ இதெல்லாம் நாங்கள் அடுப்பில் வச்சு கலந்து கொள்கிறதுக்கு கொஞ்சம் அகலமான சட்டியாக எடுத்துக்கொள்ளுங்க. என்று சொன்னால் எல்லாம் போட்டு ஒரு சட்டியில் கலந்து கொள்ள போகிறோம். இதுக்கு அரை மேசக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். அதிகமாக எண்ணெய் சேர்க்காதீங்கோ. இப்போ இந்த எண்ணெய் சூடான உடனே இதில் நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற மிளகாய் துகள்களை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இல்லை அதில் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கொள்ளுங்க. அதிக நேரம் வதக்காதீங்க. அதிகம் வதக்கினீங்கன்னு சொன்னால் கெதியில் இது கருக பார்க்கும். கருகிச்சுன்னு சொன்னால் உங்களோட மாசிச்சம்பல் டேஸ்ட் மாறிடும். இதில் நிறம் மாறாமல் கருகாத அளவுக்கு ஒரு நிமிஷம் இப்படியே வதக்கி விட்டு கொள்ளுங்க. இப்போ இதோட நாங்கள் இனி அந்த எடுத்து வச்சிருக்கிற மாசியை சேர்த்துக்கொள்ள போகிறோம்.
இப்போ இதையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அடுப்பில் வச்சு கலக்கிக்க நிறைய நேரம் வச்சு எல்லாம் கலக்கக்கூடாது. இப்படி நாங்கள் இதை கன நேரம் கலந்து கொண்டிருக்க அந்த மாசி கொஞ்சம் கடினமாயிடும். இதோட பொரித்து வச்சிருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்ளுவோம். மற்றது வறுத்து வச்சிருக்கிற தேங்காய்ப்பூ. இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்கோ. காணாட்டில் நீங்கள் பிறகு பார்த்து சேர்த்துக்கொள்ளலாம். நான் இப்போ கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன், காணாட்டு பார்த்து சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதோட கருவேப்பிலை ரம்பை எல்லாம் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டோம். இனி ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ள போகிறோம். இப்போ இதை கலக்க நீங்கள் அகப்பையாலேயோ கரண்டியால் இப்படி அமர்த்தி அமர்த்தி விட்டு கலந்து கொள்ளுங்க. இந்த வெங்காயம் அளவாக உடைஞ்சி வரும். திருப்பியும் நாங்கள் கையால் ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ள போகிறோம். இப்போ இந்த நேரத்திலேயே அடுப்பை நிப்பாட்ட முதல் உப்பையும் பார்த்து கொள்ளுங்க. காணாட்டி சேர்த்து கொள்ளலாம். நான் எனக்கு ஒருக்கா பார்த்துட்டு காணாட்டு சேர்த்து கொள்ள போகிறேன். இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டோம். இப்போ அடுப்பை நிப்பாட்டி கொள்கிறேன். இப்போ கடைசியாக இதுக்கு தேசி புளி சேர்த்துக்கொள்ள போகிறோம். நான் இதுக்கு ஒரு தேசிக்காய் சேர்த்துக்கொள்ள போகிறேன். நீங்கள் உங்களோட புளித்தன்மைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதையும் சேர்த்து ஒரு தடவை எல்லாம் ஒன்றோடு சேர்கிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு இறக்கி கொள்கிறேன். இப்போ இதை இறக்கி இப்படியே ஆற விட்டுருந்தேன் நான். இது நல்லா ஆறி வந்துட்டுது. இப்போ நல்லா ஆறினா பிறகு நாங்கள் இதை ஒரு தடவை கையால் ஒரு எல்லாமே ஒன்றாக சேர்த்து கலந்து விட்டு கொள்ளணும். அப்போ தான் இது ஒன்றோட ஒன்று நல்லா அந்த எல்லாம் சேர்ந்து நல்லா இருக்கும். அதால் திருப்பி ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இந்த சுவையான மாசிச்சம்பல் செய்திட்டோம். இனி நாங்கள் இதை போத்தல்ல போட்டு காற்று போகாமல் வச்சோம்னு சொன்னால் தான் நிறைய நாளைக்கு அப்படியே நாங்கள் தேவைக்கேற்ப எடுத்து எடுத்து பாவிச்சு கொள்ளலாம், பழுதாகாமல் இருக்கும். இப்போ நான் இதை போத்தலில் போட்டுக்கொள்ள போகிறேன். நீங்கள் இதை போடுறதுக்கு எடுக்கிற போத்தல் மூடி நல்லா காற்று போகாத நல்ல ஒரு இறுக்கமான மூடியுள்ள போத்தலாக எடுத்துக்கொள்ளுங்கோ. எடுத்து நல்லா கழுவிட்டு உள்ளுக்கு கொஞ்சம் கூடி ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் செய்து வச்சுக்கிற மாசி சம்பலை போட்டுக்கொள்கிறேன். இதை நீங்கள் போட்டுட்டு தேவைக்கேற்ப எடுத்துக்கொள்ளுங்க. எடுக்க அந்த கரண்டி கூடி ஈரமாக இருக்கக்கூடாது. வேணுமென்று சொன்னால் குளிர் சாதன பெட்டியில் வச்சு கூடி நாங்கள் தேவைக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
எனக்கு இதில் 325 கிராம் மாசிச்சம்பல் வந்திருக்குது. சாப்பிட்டு டேஸ்ட்டும் பார்த்தா நல்லா அளவாக இருக்குது. உப்பு உரைப்பு ரெண்டும் அளவாக போட்டு இப்படி செய்து பாருங்கோ. உங்களுக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன். செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்க. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.